Hi friends, Idhayam serial third January எபிசோடில் என்ன நடந்ததுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பாரதியும் பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, உன் ஹஸ்பண்ட் தானே வந்து ஆதி, அவன் வந்து இப்போ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீயே எதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற, போய் அவன்கிட்ட உண்மையை சொல்லு, கண்டிப்பாக வந்து ஆதி வந்து ஏற்றுப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாரதி சொல்கிறாங்க, என்னை வேண்டான்னு மறந்துட்டு போனவர்கிட்ட நான் போய் எப்படி திருப்பி நிற்பேன், அப்படி நின்னேன்னா நான் தோற்று போனதாக தான் அர்த்தம், அதான் நான் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டேன், என் குழந்தைங்களை வளர்க்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த திலகவதி அவங்க வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை பாரு, நான் இதை எல்லார்கிட்டையும் போட்டு காட்டி இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. தொடர்ந்து வந்து பாரதியும் பாட்டியும் பேசிக்கிட்டே இருக்காங்க. பாரதி வந்து பாட்டி சொல்கிறத கேட்கவே இல்லை. பாட்டிக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரில. சரி பாரதி, உன் விருப்பம் போல் நீ செய்யின்ட்டு போயிடுறாங்க. திலகவதி நேராக அவங்க பொண்ணு மீனா கிட்ட போகிறாங்க. மீனா கிட்ட போயிட்டு, இங்கே பார்த்தியா நான் சொல்லிகிட்டே இருக்கேன்ல ஆதிக்கும் பாரதிக்கும் சம்மந்தம் இருக்குன்னு, இப்போ பாரு நான் வீடியோவே எடுத்துன்னு வந்துட்டேன், இதை கொண்டு போய் வீட்டில் எல்லார்கிட்டையும் காட்டி நான் எவ்வளோ பெரிய கலகம் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக மீனாவையும் கூட்டிக்கிட்டு சுதாகர் கிட்ட போயிடுறாங்க. அங்கே வந்து சுதாகரும் மித்ராவும் உட்காந்து கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம நல்ல நாளில் கல்யாணம் பண்ணுறோம், இந்த ஏஜென்ட்டு கிட்ட வந்து நம்ம எல்லா பொறுப்பையும் கொடுத்துடலாம் அப்படின்லாம் சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. ஸோ வந்து ஆதிக்கு வந்து ஏற்கனவே ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன், ஆனால் நீங்கள் யாருமே நம்பலை, இப்போ பாருங்கள் நான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க மாப்பிள்ளை இதை வந்து சுதாகர் கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு இந்த ஃபோனில் ஃபஸ்ட்டு இருக்கிற வீடியோவை ப்ளே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுதாகர் ப்ளே பண்ணும்போது அது வேறு ஏதோ ஒரு சீரியலோட இது வருது, வீடியோ கிளிப்பிங் வருது. ஸோ அதை பார்த்த உடனே தான் அவங்களுக்கு தெரியுது அவங்க வந்து ஃபோனை வச்சுருக்காங்க ஆனால் ரெக்கார்டே பண்ணலை அப்படின்ட்டு. உடனே சுதாகர் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி வந்து மித்ரா கல்யாணத்தில் யார் பிரச்சனை பண்ணாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு அவங்க மாமியாரை பார்த்து. யார் என்ன சொன்னாலும் இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துவேன்னு அவங்க சொல்கிறாங்க. மித்ரா கல்யாணத்துக்காக ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்ட வர சொல்லி சொல்லியிருக்காங்க மித்ரா. அவங்க வீட்டு வாசலில் வந்தோடனே பாட்டி வந்து இங்கே எங்கள் கல்யாணமும் நடக்க போகிறதில்ல போங்கன்னு சொல்லி துரத்துறாங்க. இதை பார்த்த பாரதி வந்து இல்லை இல்லை இங்கே கல்யாணம் நடக்குது, மித்ரா மேடம் வர சொன்னாங்கன்னு சொன்னோடனே நான் போய் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் மித்ரா கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அந்த லண்டன்லேருந்து வந்தவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க மித்ராவோட. அப்போ பாரதி நேராக போயிட்டு இந்த மாதிரி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லேருந்து வந்திருக்காங்க வாங்க மேடம்னு சொல்லிட்டு வரத்துக்கு பார்க்குறாங்க. அப்போ உடனே அந்த லண்டன்லேருந்து வந்தவங்க எல்லாரும் வந்து என்ன நீ மரியாதையே இல்லாமல் நேராக நாங்கள் ஏதோ ஃபேமிலி மேட்டர் பேசிகிட்டு இருக்கோம், நீ நடுவில் வந்து பேசிட்டு போகிற, நீ ஒரு வேலைக்காரி, அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு பேசு அப்படி. பாரதி வந்து நான் முன்னெல்லாம் நல்ல உரிமையோடு தான் இந்த வீட்டில் இருப்பேன், சரி நான் இனிமேல் என் பழக்கத்தை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்க்குற ஆதியோட ஃப்ரெண்டு வீட்லேயே இருக்காருல்ல, அவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. அண்ணி வந்து எவ்வளோ ராணி மாதிரி இருக்கணும், இப்படி போய் கண்டவங்க கிட்ட பேசி வாங்கிட்டு நிற்கிறாங்க அப்படி, இதுக்கெல்லாம் அண்ணன் ஏதாவது ஒரு வழி பண்ண மாட்டேங்கிறாரு, நம்ம போய் இதெல்லாம் சொல்லணும் அண்ணன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாரு.
ஸோ இப்போ வந்து எல்லோரும் அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்டே பேசுகிறாங்க. உலகத்தில் யாருக்குமே நடக்காத அளவுக்கு தன்னோட பேத்திக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த லண்டன்லேருந்து வந்த பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்டே எல்லோரும் நின்றுட்டுருக்காங்க. அப்போ ஆதி வந்து ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக ஃபேஸை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு. ஸோ அதோட இந்த எபிசோடு முடியுது. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.